இதே மாதிரி குழந்தை பிறப்பு சம்பவங்களுக்கும் நிறைய agathiyar வழிகாட்டியிருப்பார்ல.
ஃபர்ஸ்ட் அதாவது கல்யாணம் ஆகி 5 வருடம் கழிச்சு மாசமா இருக்கான்னு நாங்கள் சந்தோஷமா இருந்தோம்.
ம்.
அந்த அமெரிக்கால இருக்கிற மாகாணத்தில், அந்த மாகாணத்தில் ஊனமான குழந்தைங்க பிறக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ரூல்ஸ் வச்சிருக்காங்க.
ஆமா.
5ஆவது மாதத்தில் அந்த பொண்ணு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கும்போது அந்த குழந்தையில அசைவு இல்லை, உயிரோட இருக்கிற மாதிரி தெரியல, அல்லது ஏதோ அதுக்கு பாதிப்பு இருக்கு, இந்த குழந்தைய அபார்ட் பண்ணணும்னு உத்தரவு போட்டாங்க.
ம். ம். ம்.
சொல்லும்போது agathiyar என்ன சொல்றாரு, ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் தாமதம் பண்ண சொல்லு.
ம்.
டெஸ்ட் எடுக்கிறாங்க. எடுத்தா அந்த குழந்தை உங்க அப்பா அன்னைக்கு பணத்துக்காக செய்த சில துரோகங்கள், சொந்த சகோதரனுடைய மனைவியை காப்பாத்துறது கூட மனசாட்சி இல்லாம அன்னைக்கு நடந்துகிட்ட விஷயங்கள், அதுக்கு சில பரிகாரங்களை சொன்னாரு.
ம்.
அதெல்லாம் அந்த அம்மா செய்தது. பெரிய ஆச்சரியமா என்னன்னு கேட்டீங்கன்னா, சூழல் தீர குருவை தேடி வந்திருக்கும் இந்த சேய் இவளுக்கு சோதகத்தில் சூழ் ஒன்று தரித்து சேய் 2 1. என் மனைவிக்கு மெனோபாசே நின்று போச்சு. அவளுக்கு எப்படி குழந்தை வரும்? அவங்க கிளம்பி போயிட்டாங்க. 15 நாள் கழிச்சு அந்த அம்மா ஃபோனில் அழுது, எனக்கு காலையில் திடீர்னு தன்னால் கர்ப்பம் கரைஞ்சு கீழே கட்டி கட்டியாக வந்துடுச்சு குழந்தையோட.
ம். ஒரு அம்மா வந்து உங்கள்கிட்ட கேட்ட ஒரு விஷயம் வந்து, நீங்கள் உங்கள் ஃபேஸ்புக்கில் பதிவை பார்த்து நான் கேட்குறேன். அது என் பொண்ணு கல்யாணம் நடக்குமா நடக்காதா? அந்த அம்மா பார்த்தப்ப நீங்கள் எழுதுனது அந்த வரிகள் எப்படி இருந்துச்சுன்னா, என் கண்ணு முன்னாடி அந்த அம்மா நிப்பாட்டுச்சு. கசங்கின சேலை, கழுத்தில் ஒரு தாலி கொடி, இங்கே காதில் கூட அவங்க தோடு கூட போட்டுக்கல.
ஆமாம்,
அந்த மாதிரி ஒரு அம்மா வந்து கேட்டாங்கல்ல உங்கள்கிட்ட, சோடி கேட்டாங்கல்ல கல்யாணத்துக்கு.
ஒரு அந்த மாதிரி வந்து கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப ஏழ்மை நிலை.
ம்.
அவங்க முதல்ல எனக்கு நாடி காணிக்க வைப்பாங்களான்னு கூட தெரியாத ஒரு சூழல் தான்.
ம்.
ஆனால் பாவமாக இருந்தது.
ம்.
வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது அந்த அம்மாவுக்கும் இதே மாதிரி தான் agathiyar சுவடி எடுத்த உடனே சில விஷயங்கள் சொல்கிறார். அதனுடைய கர்மா கணக்கு இதெல்லாம் சொல்லிட்டு.
ம். அவங்க வீட்டுக்கார் வந்து ஒரு கோயில் பூசாரி இல்லைங்களா?
ஆமாம், கோயில் பூசாரி.
ஆ. ம்.
அந்த அந்த பூசாரி செய்த சில தவறுகள், அதனுடைய விளைவுகளால் அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகாமல் தடுமாறி போச்சுங்கிறத அந்த அம்மா கேட்குறாங்க.
ம். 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 ம்.
agathiyar வந்து பல நேரங்களில் நம்ம வந்து இவங்களுக்கெல்லாம் வாக்கு சொல்லுவாங்களாங்கிற மாதிரியும் நடக்கிறது உண்டு.
ம்.
இவங்களுக்கு வாக்கு சொல்ல மாட்டாங்கங்கிறது வாக்கு சொன்னதும் உண்டு.
ம்.
நம்ம கணிப்பெல்லாம் மீறி சொன்னதும் உண்டு.
ம். ம்.
நம்ம சொல்கிறோமே இந்த பாவ புண்ணிய கணக்கு பார்த்து சில நேரங்களில் அவர் சொல்லாமல் விடுவாரான்னு நினைப்போம்.
ம். ம். ம்.
சில நேரங்களில் அந்த பாவ புண்ணிய கணக்கெல்லாம் அவங்கள்ட்ட வேற ஒரு அளவுகோல் இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா திருமணம், குழந்தை பாக்கியம்ங்கிற விஷயங்கள்லாம் அவர் கொஞ்சம் எப்போவுமே agathiyar எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பல பேர்கிட்ட சொல்கிற மாதிரி தான், இன்றைக்கி இருக்கிற பள்ளிகள் மாதிரி இல்லை. என்ட்ரன்ஸ் வச்சு நல்லா படிக்கிற பிள்ளைங்களை வேலைக்கு எடுத்துப்பாங்க, கொஞ்சம் சுமாராக படிக்கிற பிள்ளைங்களை அரசு பள்ளிக்கு போவாங்க.
ம். ம். ம்.
agathiyar அரசு பள்ளி மாதிரி பாரபட்சம் இல்லாமல் எல்லாரையும் சேர்த்து அவங்களுக்கு வழி சொல்லுவார்.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க அதை உணரணும்.
ம்.
தவறு செய்திருந்தால் கூட தவறை உணர்ந்தால், நாங்கள் வீட்டில் கூட நாடி பார்க்க வரவங்களை சொல்கிறது என்னென்னா, முதல்ல தவறை மனதார ஒப்புக்கொள்ளுங்க, வாயை விட்டு சொல்லணும்.
ம். அதுதான் பரிகாரமே. மனசுல ஃபீல் பண்ணாதானே பரிகாரம்.
ஆமாம், மனதில் முதல்ல நீங்கள் அவர்கிட்ட நான் என் வாழ்க்கையில் இதெல்லாம் பண்ணினேன், இந்த காரணங்களுக்காக நான் இந்த நன்மையோ தீமையோ அனுபவிக்கிறேன், அதை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
ம். ம்.
நீ வாயை விட்டு சொல்ல வேணாம், நான் இந்த பாவம் பண்ணினேன் பண்ணலைன்னு சொல்ல வேண்டாம்.
ம். ம்.
ஒப்புக்கொண்டாலே அதுக்கப்புறம் தான் விளக்கம் கிடைக்கும்.
ம்.
இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கும் பின்னாடி அது வந்து இப்போ மிகுந்த ஆச்சரியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அந்த அம்மா கேட்கும்போது திருமணம் நடக்குமாங்கிற ஒரு தடுமாற்றத்தில் தான் அவங்க கேட்குறாங்க. இவர் வந்து கண்டிப்பாக உனக்கு மிக விரைவிலேயே ஒரு நல்ல ஒரு இடத்துல நடக்கும்.
ம்.
ஆனால் அந்த அம்மாவுக்கு ஒரு கண்ணில் ஒரு அழுத்தமோ நடக்குங்கிறது கேட்டாங்க.
ம். நீங்க சொல்லிட்டீங்க, அவங்க போயிட்டாங்க.
ஆனால் அவங்க போயிட்டாங்க.
ம்.
ஆனால் இது நடந்த ஒரு 2 நாள் கழிச்சு ஒரு பையன் வரான். அவனும் அதே மாதிரி ஒரு கோயிலில் வேலை பார்க்குற பையன்.
ம்.
அவன் வந்து நான் இந்த மாதிரி வெளிநாட்டில் இருந்தேன், வெளிநாட்டில் வந்து என்னை சிறு வயதிலேயே என்னை வந்து என் தாய் தந்தை அங்கே போனாங்க, அங்கேயே தவறிட்டாங்க.
ம். ம். ம்.
என்னுடைய பூர்வீகம்லாம் நான் இங்கே கண்டுபிடிச்சிட்டு வந்தேன். நான் என் உறவுலேயே திருமணம் பண்ணணும்னு விரும்புகிறேன்.
ம்.
நான் உறவுலேயே திருமணம் பண்ணுறேன்னு விரும்புகிறேன். மலேசியா மாதிரி ஒரு நாடு, உறவுலேயே நான் திருமணம் பண்ணணும்னு விரும்புகிறேன்.
ம்.
என்னுடைய உறவு பெண் இருந்தால் அதுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன்.
ம்.
ஏன்னா உறவு விட்டு போடாத மாதிரி இருக்கும், எனக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கணும் அப்படின்னு தேடுறான்.
ம். ம். ம்.
கடைசியாக அந்த பையன்தான் அந்த வந்துட்டு போனவனுடைய மாப்பிள்ளை.
பொண்ணுக்கு மாப்பிள்ளை.
அவன் வந்து அந்த அம்மாவோட தம்பி முறை அவன்.
ம். ம்.
அது கடைசியாக அவனுக்கு அது உணர்த்தப்பட்டு அந்த பையன் அவனே எல்லா செலவையும் பண்ணி அந்த பெண்ணை திருமணம் பண்ணி இப்போ அவங்க வெளிநாட்டில் நல்லாவே இருக்காங்க. அந்த குழந்தைய அழைச்சிட்டு போய் அந்த தம்பதி நல்லாவே இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் ரெண்டு வெவ்வேறு காரணத்துக்கு வந்தவங்க.
நிச்சயமா, நிச்சயம். ஆமா, ஆமா.
ஆனால் அடுத்தடுத்து வர வச்சதும் agathiyar தான்.
agathiyar தான். ஆ. ம்.
அடுத்தடுத்து வர வச்சு அவங்களுடைய நோக்கங்களை காமிச்சு கொடுத்ததும் அவர் தான்.
ம். இதே மாதிரி குழந்தை பிறப்பு சம்பவங்களுக்கும் நிறைய agathiyar வழிகாட்டியிருப்பார் இல்லைங்கய்யா?
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது.
அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நடந்திருக்கா?
குழந்தை பிறக்கிறதுக்கும் கேட்டிருக்காரு. ஒரு வயத்தில் இருந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு காரணமாகவும் இருந்திருக்காரு.
agathiyar.
ஆமாம், ஒரு வயதானவங்க ஒருத்தவங்க ஒரு தடவை வராங்க.
ஆ.
வந்துட்டு அப்போ எங்கள் வீட்டில் அன்றைக்கி ஒரு முக்கியமான பூஜை, அவங்க பூஜைக்கு வந்திருக்காங்கன்னு தான் நான் நினச்சேன்.
ம். ம்.
அவங்க பூஜையில் வந்தவங்க, ஐயா எனக்கு நாடி பார்க்கணும். அம்மா பூஜையில் இருக்கும்போது நாடி கேட்குறீங்களேன்னு. இல்லைங்க ரொம்ப அவசரம், இந்த மாதிரி என் பொண்ணு ஃபஸ்ட்டு அதாவது கல்யாணம் ஆகி 5 வருடம் குழந்தை இல்லை, 5 வருடம் கழித்து அவ மாசமாக இருக்கான்னு நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம்.
ம். ம். ம்.
2 பேருமே ஒரு வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க, டாக்டராக இருக்காங்க.
ம்.
அவங்க ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையில் இருக்காங்க. அதுவும் எம்ஜிஆருக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவமனையில் இருக்காங்க.
ம். ம்.
அந்த மருத்துவமனையில் அவங்க 2 பேருமே டாக்டர், அவங்களே டாக்டர்.
ம். ம்.
ஆனால் இந்த குழந்தை மருத்துவம் அந்த மாதிரி இல்லை, அவங்க வேற பிரிவு, அவங்க வேற ஏதோ டாக்டர்.
ம். ம். ம்.
அவங்க கணவர் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட கணவர் வந்து ஒரு காது இஎன்டி டாக்டரு, இந்த பொண்ணு ஏதோ ரேடியாலஜிஸ்ட் மாதிரி, நேரடியான மருத்துவ டாக்டர்ல, ஆனால் அந்த மருத்துவமனையில் வேலை பார்க்குறாங்க.
ம். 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 ம்.
அந்த பொண்ணு கன்சீவ் ஆயிருக்கா, இந்த குழந்தை வயிற்றுல இருக்குது அப்படின்னு வந்து கேட்கும்போது மாதம் மாதம் அங்கே பரிசோதனை பண்ணணுங்கிறது கட்டாயமும்.
ம். ம்.
அந்த அவங்க இருக்கிற மாகாணத்தில், அந்த அமெரிக்காவில் இருக்கிற மாகாணத்தில், அந்த மாகாணத்தில் ஊனமான குழந்தைங்க பிறக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க.
ம். ஆமாம், அது இங்கே கூட சென்னையில் இருக்குங்க.
மாதம் மாதம்
ஒரு 8 months 9 monthsலாம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். தமிழ்நாட்டிலே இருக்குது. அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஹார்ட் பீட் இல்லைங்கிறது 9 monthsலாம் தெரியும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ம்.
அங்கே வந்து 5வது மாதத்துலேருந்தே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி 5வது மாதத்தில் அந்த பொண்ணு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கும்போது அந்த குழந்தையில அசைவு இல்லை, இந்த குழந்தை அசையலை, இந்த குழந்தை வயிற்றுல ஒரு உயிரோடு இருக்கிற மாதிரி தெரியல, அல்லது ஏதோ அதுக்கு பாதிப்பு இருக்குது, இந்த குழந்தை பிறந்தாலும் நல்ல ஒரு சுமூகமான குழந்தையா, ஒரு சரளமான குழந்தையா இருக்காது, இதுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க இந்த குழந்தைய அபார்ட் பண்ணணும்னு உத்தரவு போட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ரொம்ப மன வருத்தத்தோட என்கிட்ட வந்து சொல்கிறாங்க.
ஆ. ம். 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 ம்.
இந்த மாதிரி ஆயிடுச்சு, முதல் குழந்தை அபார்ஷன்றது, அதுவும் 5 மாத குழந்தை, அவளுக்கு ஆபத்து வேற, நான் 5வது மாதத்தில் ஆப்ரேஷனுங்கிறத கட்டாயமாக சொல்கிறாங்க.
ம். ம்.
நாங்கள் பரவாயில்ல ஊனமாக இருந்தால் பெற்றுக்கிறோம்னு சொன்னாலும் வேலையை ரிசைன் பண்ணி வேணா போயிடுங்க, உங்கள் நாட்டில் போனால் உங்கள் நாட்டு சட்டம், இங்கே இதுதான், இப்படி இருந்தால் இருங்கன்ற வேலையை விடுறதுக்கு அவங்க அந்த கணவர் விரும்பலை.
ம். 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 ம்.
அதுதான் ஊனமான குழந்தைன்றாங்க இல்லையா, பரவாயில்ல நம்ம இன்னொன்று பெற்றுக்கலாம் அப்படின்னு அவர் மருமகன், அந்த அம்மாவோட மருமகன் அழுத்தமாக அந்த அபார்ஷனுக்கு ஒத்துக்கிறேன்ட்டார்.
ம். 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 ம்.
இந்த பொண்ணுக்கு அழுதுருக்கா, அந்த பொண்ணு அழுது இந்த இவங்க இங்கே வந்தாங்க. சரி சூழல் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பூஜை முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு சுவடி பார்த்து சொன்னோம்.
ம். ம்.
சொல்லும்போது அடுத்து என்ன சொல்கிறார், ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் தாமதம் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
இந்த அம்மா கேட்குது, எப்படிங்க அவங்க நாளைக்கு இந்த மாதிரி அபார்ஷனுக்கு டேட் வச்சுருக்காங்க, போய் நாங்கள் எப்படி கேட்கறதுன்னு. அவங்க படபடப்பாவோ இல்லை பிபி அல்லது அவங்களுடைய மனோநிலை சரியில்லைன்னா டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
உடம்பு சரியாக இருந்தால் தான் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
தாய்க்கு படபடப்பு இருக்குது, உடம்பு சரியில்லைன்னா ஒரு நாள் கேட்கலாம்.
ம்.
அதை அடிப்படையில் அந்த பொண்ணை கேட்க சொல்லுன்னா அந்த பொண்ணு அவளே டாக்டருங்கிறதுனாலே அந்த ஆஸ்பத்திரியிலே இருக்கிறவங்கிறதுனாலே அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன், எனக்கு படபடப்பு அதிகமாக இருக்குது, பிபி இருக்குது, எனக்கு இன்னும் நான் மனதளவில் தயாராகலை, அதனால் ஒரு 48 மணி நேரம்.
ம். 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 ம்.
இவங்க கணவர் பயங்கரமாக கோவப்பட்டிருக்கான், 48 மணி நேரத்தில் என்ன ஆகிட போகுது அப்படின்னு அந்த மருமக பிள்ளை.
ம்.
அந்த அவர் அந்த டாக்டர் இல்லைல்ல, இந்த பொண்ணு தான் சொல்கிறா இல்லை, 2 நாள் போகட்டும், அம்மா 2 நாள் கழிச்சு நம்ம எடுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அவங்க விதிமுறை என்னென்னா 2 நாள் கழிச்சு அவங்க எல்லா பர்சனையும் எடுத்துகிட்டு தான் அவங்க ஆப்ரேஷன் போகணும், திருப்பி ஒரு டெஸ்ட் எடுக்கணும், அங்கே இருக்கிற ரூல்ஸ்.
ம். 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 ம்.
அதேமாரி அவங்க டெஸ்ட் எடுக்கிறாங்க. எடுத்தால் அந்த குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, அசையுது, நல்லா இருக்கு.
3 நாள் 2 நாள் கழிச்சு.
2 நாள் கழிச்சு எடுக்கும்போது அவங்க ஆச்சரியப்பட்டு, எங்கள் கருவியில் ஏதோ கோளாறு, நாங்கள் கணிச்சது தப்பு, நஷ்டஈடு கொடுத்துட்றோம், நீங்கள் அவசரப்பட்டு அதை அபார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கஷ்டம், எங்கள் ஆஸ்பத்திரிக்கும் கெட்ட பேர், உங்களுக்கும் எவ்வளோ பெரிய ஒரு துன்பத்தை ஏற்படுத்தியிருக்கும், இழப்பை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பொண்ணை வந்து இந்த பையன் பொண்ணும் பார்த்துக்கிட்டாங்களே தவிர அவங்க டாக்டர்கிட்ட சொல்லலை. ஆனால் இந்திய மருத்துவர் ஒருத்தரும் இவங்களுக்கு மேலே இருக்கார், அமெரிக்க மருத்துவரும் என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாம் முடிஞ்ச பிறகு ஏதாவது வேற ஏதாவது மருந்து எடுத்தியா, வேற ஏதாவது நீ ட்ரீட்மெண்ட் பண்ணியா, என்ன பண்ணினாமா, என்ன காரணம்னு கேட்கும்போது இந்த மாதிரி என்னுடைய தாயார் வந்து சோடி பார்த்தாங்க, 2 நாள் தாமதிக்க சொன்னாங்க, தாமதிச்சல இது நடந்திருக்கு, ஆனால் எப்படின்னு எனக்கும் தெரியல அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் ஆச்சரியப்பட்டு அதுக்கப்புறம் அந்த அமெரிக்க மருத்துவருக்கும் நாடி எடுத்து அவருக்கு ஒரு பிரச்சனைக்கு ஒரு விளக்கம் சொல்லி அவரும் அதை சந்தோஷமாக அதை ஒரு உறுதி பண்ணார்.
நிச்சயம்
இந்த மாதிரி ஒரு பெரிய ஆச்சரியம் நடந்தது. இந்த குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக நல்லா பிறந்து இன்னைக்கு அந்த ஆண் குழந்தை அவங்க வீட்டில் இருக்குது. அவங்க சென்னையை சேர்ந்தவங்க, ஆனால் Settled in America.
Settled in America. அதே மாதிரி இந்த குழந்தை பிறப்புக்கும் காரணமாக இருந்தான்னு
குழந்தை பிறப்புக்கு காரணமாக இருந்ததுன்னா ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு கணவன் மனைவி வராங்க. கணவனுக்கு என்னன்னு கேட்டால் ரொம்ப காலமாக அவனுக்கு குழந்தை இல்லை, திருமணம் ஆகி 16 வருஷம் ஆயிடுச்சு. அவன் 49 வயசு, 48 49 வயசு, அந்த பொண்ணுக்கு 46. இந்த மெனோபாஸ் டைம் வரக்கூடிய அதாவது அந்த சுழற்சியே நிற்கக்கூடிய ஒரு காலம். பெருசாக நம்பிக்கையெல்லாம் இல்லை. அந்த பொண்ணு இவனை வற்புறுத்தி கூட்டின்னு வந்திருக்கு போல இருக்கு. வந்து உக்காந்தோன்னா அவங்க எங்களுக்கு ஒரு சொத்து பாக பிரிவினை பற்றி கேட்கணும், தொழில் ஒன்று மூடிட்டோம், அதுக்கு ஃபினான்ஸ் இருந்தால் அந்த தொழிலை திரும்ப திறக்கலாம், அதுக்கு அந்த சொத்து விற்றுதுன்னா அந்த பணம் வரும் அப்படின்னு சொல்லி தான் எங்கள் வீட்டுக்காரை கூப்பிட்டு வந்திருக்கேன். ஆனால் குழந்தை பாக்கியத்துக்கும் கேட்டுருங்கன்னு. அவன் குழந்தையாவது இப்போல்லாம் எதுக்கு நமக்கு குழந்தைலாம் வராது, வயசாகிடுச்சு, பிறக்காதுன்னு சொல்கிறான் அவன். ஆனால் அந்த தம்பதி, அந்த பையன் வேற பார்த்தீங்கன்னா வேற மதத்துக்கு மாறிட்டான். ஒரு வேற ஒரு மதத்தில் அவன் போய் சேர்ந்துட்டான். இதில் விரக்தி ஆகி அதை சொல்லலை என்கிட்ட, அப்போ சொல்லலை, பின்னாடி தான் எனக்கு தெரிய வந்தது. நாடி எடுத்தோன்னே நாடியில் அவர் agathiyar என்ன சொல்கிறாருன்னா, இந்த சில காரணங்கள் உன்னுடைய தந்தை அவனுடைய சகோதரனுக்கு செய்த ஒரு துரோகம், பாக பிரிவினையில் செய்த துரோகம், இன்னைக்கு வந்து உங்களுக்கு அந்த சொத்து பரிவர்த்தனையில் வந்து நிற்கிது. அன்னைக்கு அந்த சகோதரன் குடும்பம் காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ரொம்ப சிரமத்தில் ஏற்பட்டு அவனுடைய மனைவிக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியாமல் அவங்க தொகை இல்லாமல் இறந்துட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் அவன் தம்பிக்கு தெரிய வந்து, யார் இவருடைய சகோதரருக்கு, அப்பாவோட சகோதரருக்கு, சித்தப்பாவுக்கு தெரிய வந்து கூட சரி போ பணத்துக்காக நீ பண்ணிட்டேன்னு விட்டுட்டாங்க. ஆனால் அவங்க அடுத்த தலைமுறை ஆட்கள் விடலை, அந்த சொத்துல எங்களுக்கு பாகம் வேணும்னு சொல்லி இவங்கள்ட்ட வழக்கு போட்டிருக்காங்க. அது வந்து நிற்கிது. இன்னொன்று, இந்த உங்கள் அப்பா அன்னைக்கு பணத்துக்காக செய்த சில துரோகங்கள், சொந்த சகோதரனுடைய மனைவியை காப்பாற்றுறது கூட மனசாட்சி இல்லாமல் அன்றைக்கி நடந்துக்கிட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லி அப்புறம் அதுக்கு சில பரிகாரங்களை சொன்னார்.
ம்.
அதெல்லாம் அந்த அம்மா செய்தது. நம்ம வீட்டில் அந்த மாங்காவும் வாங்கிட்டு போய் சாப்பிட்டது.
ம்.
பெரிய ஆச்சரியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணு கன்சீவ் ஆகி குழந்தை பிறந்துடுச்சு.
49 வயசுல.
49 வயசில்.
அப்பா.
இது மாதிரி விட பரவாயில்ல. இன்னொரு சம்பவம், ஒரு தென் மாவட்டத்தை சேர்ந்தவர், அவருக்கு 56 வயசு, சித்த மார்க்கத்துக்கு போயிட்டார் முழுக்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு குழந்தை இல்லைங்கிற கட்டத்துக்கு வந்து அவங்க தெளிஞ்சிட்டாங்க.
ம்.
மனைவிக்கு 54 வயசு.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் இந்த பொண்ணோட உறவினர். யார் இந்த நான் சொன்னேன், இந்த பொண்ணோட உறவினர்.
ம்.
அவ என்ன பண்ணிட்டா, அவங்களுக்கும் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்திருந்த போது அகத்தியர்கிட்ட அவங்க என்ன கேட்டாங்கன்னா, நாங்கள் எல்லா சொத்தையும் நாங்கள் தர்ம காரியத்துக்குன்னு எழுதிட்டேன்.
ம்.
நான் ஒரு மாதிரி ஒரு சித்தர் கோயில் கட்டியிருக்கேன். ஒரு சித்தரை ஃபாலோ பண்ணுறாரு அவர்.
ம்.
அந்த சித்தருக்காக ஒரு ஆலயம் கட்டியிருக்கேன். அங்கேயே என்னுடைய காலங்களை கழிக்க ஆரம்பிச்சிட்டேன். வேலையெல்லாம் அவர் விவசாயம் பண்ணிட்டு இருந்தார். விவசாய நிலங்கள்லாம் கூட நான் விற்றுட்டு முழு நேரமாக சித்தர் ஆலயத்தில் உட்காந்துட்டேன்.
ம்.
ஏதோ யாராவது தோன்றவங்களுக்கு சில நல்லது கெட்டது சொல்லிட்டு வாக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
நான் இங்கே வந்தது அகத்தியத்தை, என் கர்மா ஏதாவது இருக்கா, அதை தீர்க்கறதுக்கு ஏதாவது பண்ணணுமா, அதேமாரி எங்களுக்கு நாங்கள் எங்களுக்குள்ள நாங்கள் இதை எங்களுக்கு பின்னாடி இந்த ஆலயத்தை யார் நிர்வாகம் பண்ணுவாங்க, எங்களுக்கு இந்த ஆன்மீக வழியில் எங்களுக்கு இன்னும் தெளிவாக குரு வழிகாட்டுதல் வேணும் தான் வந்தாங்க.
ம். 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 ஆ. ம்.
இவர் இதெல்லாம் விட்டுட்டார். இன்னும் 4 மாசத்துல உனக்கு உன் மனைவி கர்ப்பம் தரிப்பா, ரெட்டை குழந்தை அப்படின்ட்டார்.
ம். ம்.
அடுத்து நிறுத்தினதோட இல்லை, அடுத்து என்ன சொல்லிட்டார், சூழல் தீர குருவை தேடி வந்திருக்கும் இந்த சேய் இவளுக்கு சோதகத்தில் சூழ் ஒன்று தரித்து சேய் இரண்டு ஒன்று, ஒன்று தங்கும், ஒன்று ஒன்று தங்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டார்.
தங்கும், ம். ம்.
ஒன்று போகுன்ற வார்த்தை வரல, ஒன்று தங்கும் சொல்லிட்டு விட்டுட்டார்.
ம்.
எனக்கு அவரு நாடியெல்லாம் பார்த்தாங்க, அவங்க வேற சில கேள்விகள் கேட்டாங்க, முடிஞ்சு போச்சு. எழுந்து வந்து ஐயா மன்னிச்சுக்கணும் அப்படின்னாரு. என்னன்னு, என் மனைவிக்கு மெனோபாஸே நின்று போச்சு.
ம்.
4-3 வருஷமா அவளுக்கு மெனோபாஸே கிடையாது.
ம்.
அவளுக்கு எப்படி குழந்தை வரும், வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
நீங்கள் மன்னிக்கணும், உங்களை நான் மட்டம் தட்டுறதுக்காகவோ குறை சொல்கிறதுக்காகவோ சொல்ல, agathiyar வாக்க நான் மதிக்கிறேன்.
ம்.
ஏன்னா நான் சித்த மார்க்கத்தில் இருக்கேன். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, எனக்கே இதில் விருப்பம் இல்லை.
ம்.
எனக்கு இப்போ 56 வயசில் நான் இனிமேல் குழந்தை எனக்கு பிறந்து அந்த குழந்தைக்கு ஒரு 25 வயசு ஆகும்போது எனக்கு 80 வயசு, நான் உயிரோடு இருப்பேனான்னு தெரியல.
ம். ம்.
பார்க்கறதுக்கு என்கிட்ட சொத்தும் இல்லை, என்கிட்ட இப்போ தொழிலும் பண்ணலை, நான் ஒரு மாதிரி செட்டில் ஆகி வந்து உட்காந்துட்டேன்னு போது எனக்கு ஏன் அவர் இந்த வாக்கு சொல்லணும்?
ம். ம்.
எனக்கு ஞான மார்க்கத்துக்கு விளக்கமும் குருவும் மட்டும் சொன்னால் போகிறோம், இது வேண்டாம் ஐயா கிட்ட, அது வேண்டாங்கிறதுக்கு அவரை நான் இப்பவும் நம்புறேன்.
ம். ம்.
இருக்குன்னு அவர் சொன்ன வார்த்தையை நான் மறுக்கலை, ஆனால் வேண்டாங்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேளுங்க அப்படின்னு கேட்டால் அதையே திருப்பி சொல்கிறார், சூழ் கொண்டு ரெண்டு சேய் உண்டு ஒன்று தங்கும் அப்படிங்கிறார்.
ம். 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 ம்.
என்னடா அது, நான் அவங்க கிளம்பி போயிட்டாங்க.
ம்.
கிளம்பின பிறகு ஒரு 3 மாதம் கழிச்சு அவங்க சொன்ன மாதிரி அந்த அம்மா கர்ப்பம்.
கன்சீவ். ஆ.
அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷமாகிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசுகிறேன். அவர் நான் வெளியில் வந்து பேசுகிறேன், என்ன ஐயா இதை நீங்கள் தப்பாக நினச்சிக்கலன்னா நான் அதை கருக்கலைக்கலாமான்னு அகத்தியர்கிட்ட கேளுங்க, எனக்கு இதில் உடன்பாடே இல்லை, மன்னிச்சுக்கணும் அப்படின்னாரு.
ம். அகத்தியர்ட்ட கேளு. ம். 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 ம்.
அப்புறம் agathiyar கேட்டால் அதெல்லாம் முடியாது, நீ அந்த குழந்தைய பெற்றுக்கணுன்ட்டாரு. ஆனால் என்ன சொல்கிறேன், ஏங்க நீங்கள் அனுமதின்னு கேட்குறீங்க, நான் அதுக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது, நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்க உங்கள் இடத்துல வந்து நாங்கள் பார்க்க போகிறதில்ல, ஆனால் அவர் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுறது தான் நல்லது, அதை கடைப்பிடிச்சா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணினாங்கன்னு தெரியல.
ம். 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 ம்.
பிறகு பார்த்தா ஒரு 15 நாள் கழிச்சு அந்த அம்மா ஃபோனில் அழுது, எனக்கு காலையில் திடீர்னு தன்னால் கர்ப்பம் கரைஞ்சி.